Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த மேரிகோல்டு செடி வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாமா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த டைமில் நல்லா வளர்ந்து பூக்கக்கூடிய ஒரு செடி. ஏன்னா இது வந்து வின்டர் சீசனில் அருமையாக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போ நம்ம விதைகளிலிருந்து வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாம். ஸோ விதைகள் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாமா? பாருங்கள், ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு சொல்கிற ஒரு வெரைட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட சீட்ஸ் பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வெரைட்டி மேரிகோல்டு, இதுவும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மூணு வெரைட்டி சீட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து இதுவும் நமக்கு வந்து நல்லா பந்து மாதிரி பெருசாக பூக்கும் தெரியுமா, அந்த வெரைட்டி. ஸோ இந்த மூணு வெரைட்டி சீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அங்கே காண்டாக்ட் பண்ணலாம். என்னைய ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். இப்போ நம்ம வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம இது கூட மண் கலவையை பார்க்கலாம். மண் கலவை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து தோட்டத்தில் நம்ம வந்து தரையில் வைக்கிறோம்னா நம்ம விதைகள் போட்டு அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். பட் நம்ம வந்து தொட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு முக்கால் பங்கு தோட்ட மண், கால் பங்கு நம்ம வந்து கோகோபீட் சேர்த்தா போதும். ஏன்னா இது வந்து மழைக்காலம், அதாவது வின்டரில் தான் நமக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ மழைக்காலம் அதிகமாக ஈரம் எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து முக்கால் பங்கு தோட்ட மண்ணுக்கு ஒரு கால் பங்கு மட்டும் நம்ம வந்து கோகோபீட் சேர்த்து ஒரு கால் பங்கு உரம் சேர்த்துக்கலாம். மண்புழு உரம், கம்போஸ்ட், ஏதோ ஒரு கம்போஸ்ட் சேர்த்து நம்ம தோட்ட மண்ணில் ரெடி பண்ணி நம்ம இந்த விதைகள் போட ஆரம்பிக்கலாம். ஸோ விதைகள் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூணாவது நாள் நமக்கு வந்து ரெண்டு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் ஒரு நாலு இலை விட்டு வந்துருச்சு, குட்டி குட்டியாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பிடிங்கிடக்கூடாது. ஏன்னா குட்டி குட்டியான செடிகள் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை அப்படியே விட்டுறவும் கூடாது. நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா செடிகளை ஒரு அஞ்சு இலை ஆறு இலை விட்டு கொஞ்சம் பெரிய செடியாக வளர்ந்ததும் வேரில் டேமேஜ் ஆகாமல் மெல்லமாக நம்ம வந்து நாற்றுக்களை பிடுங்கி வேறு இடத்துல நட்டு வைக்கலாம். ஸோ பாருங்கள், குட்டி குட்டியான செடிகளாக இருக்கும்போது நம்ம ந பிடுங்கி நட்டுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், வெயில் படும்போது அந்த செடிகள் சீக்கிரமாக சாஞ்சிரும், காஞ்சும் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம செடிகளை வந்து வேறு தொட்டிலேயோ தரையிலையோ மாற்றி நடலாம். வேரில் பாதிக்காத மாதிரி மெல்லமாக பிடுங்கி நம்ம நடணும். வெயில் அதிகமாக இருக்குதுன்னா நிழலில் ரெண்டு மூணு நாளே வச்சுக்கோங்க. எட்டுலேருந்து பத்து இன்ச் பாட்டில் ரெண்டு செடிகள் கூட வளர்க்கலாம். ஒரு செடியை வளர்த்தா நல்லா பெரிய செடியாகவே வளரும். நம்ம வந்து பிஞ்சிங் நம்ம வந்து இது பண்ணலாம். அதாவது நம்ம வந்து நுனி கிள் நுனியை வந்து கிள்ளி விடுறது. அதாவது சில செண்டு மல்லி, அதாவது மேரிகோல்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நெட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே போகும். அப்போ வந்து சில சிஸ்டர்ஸ்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, லாஸ்ட் இயர் என்கிட்ட சீட்ஸ் வாங்கினவங்க, அதாவது செண்டு மல்லி நெட்டு வளர்ந்துக்கிட்டே போகுது நீட்டமாக, மொட்டுக்கள் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ண அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து பிஞ்சிங் பண்ணி விடணும். அதாவது நுனியை வந்து கிள்ளி விட்டுட்டோம்னா நமக்கு சைடு பிரான்ச்சஸ் நிறைய வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதுலேருந்து குட்டி குட்டியான மொட்டுக்கள் வந்துடும். ஸோ நம்ம மொட்டுக்கள் வரலன்னா உரங்களும் நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து நம்ம மழை பெய்கிற டைமில் உரங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. மழையில இருக்கிற சத்துக்களை வச்சு இந்த செடிகள் மேக்ஸிமம் வளர ஆரம்பிச்சிடும். பட் வந்து மழை பெய்யாத டைமில் நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசரான மீனமிலம், பஞ்சகாவியம் செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் தெரியும். சீக்கிரமான மொட்டுக்கள் வளர ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து பூக்களும் நிறையா பூக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு நாற்பத்தஞ்சாவது நாள் மொட்டுக்கள் நம்ம மலர ஆரம்பிச்சிடும். அறுபதாவது நாள் நமக்கு செடிகளில் நிறைய பூக்கள் வந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக வளர்க்குற முறையை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பூச்சி தாக்குதல் பார்க்கலாமா? இந்த செடியை பொறுத்த வரைக்கும் வெட்டுக்கிளி பூச்சி அந்த எனக்கு வந்து எங்கள் கார்டனில் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணாலுமே அது வந்து நமக்கு இலையை கடிச்சு கடிச்சு தான் போட்டுடுது.
பட் நம்ம மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியும், நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். அல்லது இலைகளில் தான் அந்த மாவு பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த இலையை அப்படி கட் பண்ணி நம்ம ஓரமாக போட்டுடணும், டிஸ்போஸ் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி இந்த செடியை நம்ம வந்து காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். இதில் வந்து நமக்கு இந்த மாதிரி பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா பூக்கள் வாட ஆரம்பித்து நமக்கு வந்து விதைகள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறமா நமக்கு நிறைய விதைகள் கிடைக்கும். ஒரு செடியிலே நமக்கு நிறைய விதைகள் கிடைக்கும். பூக்கள் வந்து நம்ம பறித்து சுவாமி படத்துக்கு தொடுத்து போட்டுட்டு நம்ம வந்து அந்த விதைகளை காய வச்சு நம்ம வந்து அடுத்த சீசனுக்கு நம்ம தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதோட வளர்ப்பு முறை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து வெயில் காலத்தில் அவ்வளோவா வளர மாட்டேங்குது. ஏன்னா எங்கள் ஊரில் வெயில் காலத்தில் செடியோட வளர்ச்சி அதிகமாக இல்லை. ஒன்று ஒன்று ரெண்டு பூவோட செடிகள் காஞ்சு போயிடுச்சு. பட் இந்த மாதிரி வின்டர் சீசனில் இது வந்து லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோ. இந்த மேரிகோல்டு பாருங்கள், அப்படி செடிகள் ஃபுல்லாகவே பூக்கள். ஸோ இந்த மாதிரி நமக்கு வின்டரில் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி அதிகமான பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் இது வந்து இந்த டைமில் வளர்க்க முடியும். ஸோ அதனால் நீங்களும் விதைகள் வாங்கி வளர்க்க ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.